ஆகாஷ்வாணி மதுரை. எனைத்தானும் நல்லவை கேட்க வழங்குகிறார் முனைவர் தி.பாஸ்கர் டேவிட் அவர்கள்.
துணிந்தவனுக்கு கடலின் ஆழம் கூட ஒரு சாண் வயிறு. துணிவு இழந்தவனுக்கு மண்பானையின் ஆழம் கூட கடலின் ஆழம். துணிந்தவனுக்கு தலையெழுத்து கூட தடையில்லை. துணிவு இழந்தவனுக்கு சுண்டு விரல் கூட எதிரிதான். துணிந்தவனுக்கு ஒருமுறை மரணம், துணிவு இழந்தவனுக்கு நித்தம் நித்தம் மரணமே. மனித வாழ்க்கையில் மூன்று முக்கியமானது. ஒன்று பணிவு என்பது ஒத்துப்போதல். இரண்டு கனிவு என்பது பிறர் விருப்பம் நிறைவேற்றல். மூன்று துணிவு என்பது துணிந்து தூக்கு மேடையையும் முத்தமிடுவது. மூன்றும் இருந்தால் மனிதனை உயர்த்தும். முகத்தில் கனிவு, அகத்தில் துணிவு இருந்தால் நிலவின் சமரசம் இப்போது நம் வசமாகும். துணிவு உங்களை உழைப்பில் உயர வைக்கும். பணிவு பிறர் மனதில் உயர வைக்கும். இதனை உணர்ந்து நம் முன்னோர் துணிவு கொண்டோருக்கு தோல்வி இல்லை, துணிவு பிறர்க்கு கணம் தோற்பதில்லை என்றார்கள். தன்னம்பிக்கையுடன் தவழும் குழந்தைகள் உயிர் எழுச்சிதான் துணிவாய் எழுந்து நிற்க வைக்கிறது. துணிவு இருந்தால் தூக்கமில்லை. துணிவு இல்லாதவனுக்கு தூக்கமே இல்லை. துணிந்தவனுக்கு சமுத்திரம் கூட முழங்கால் மட்டம் என்பது பழமொழி. ஒரு களத்தில் இறங்கி செயல்பட வேண்டுமென்ற துணிவு வந்துவிட்டால் எவ்வளவு பெரிய வேலையாக இருந்தாலும் மலைப்பாக இருக்காது. ஒரு பறவை கீழே விழுந்து விடுவோம் என்ற பயம் இருந்தால் எந்த பறவையும் கூட்டிலிருந்து வெளியே வர முடியாது. விழுந்தாலும் வீழ்ந்தாலும் பரவாயில்லை என்ற துணிச்சலோடு பறக்க முயற்சி செய்யும் போது பறக்க முடிகிறது. ஒரு மரத்தில் உட்கார்கின்ற பறவை மரத்தின் கிளைகளை ஒருபோதும் நம்புவதில்லை. மாறாக தனது சிறகுகளை மட்டுமே நம்புகிறது. தன்னம்பிக்கை இருந்தால் மட்டுமே துணிச்சல் வரும். விழுந்தால் எழுந்து விடலாம் என்ற நம்பிக்கை இருக்கும் குழந்தைகள் மறுபடியும் மறுபடியும் துணிச்சலோடு நடக்க முயற்சி செய்கிறது. துணிந்தவனுக்கு துக்கமில்லை, பணிந்தவனுக்கு கேடு இல்லை என்பது போல குளத்தங்கரையில் குளிக்காமல் நின்று கொண்டிருந்து வேடிக்கை பார்ப்போம். நம்மை விட எட்டு வயது இளம் வயது பிள்ளைகள் எல்லாம் நீச்சல் அடித்து குதூகலமாய் குளித்து கொண்டிருப்பார்கள். நமக்கு தண்ணீருக்குள் குதிப்பதற்கு அச்சத்திற்கு மேல் அச்சம். திடீரென யாரோ ஒருவர் வந்து தள்ளிவிட்டு விடுவார்கள். இப்பொழுது நீச்சல் அடித்தே ஆக வேண்டும் என்ற நிர்பந்தம். துணிந்து கையை காலை அடித்து மூச்சு திணறி மூச்சிரைத்து நீச்சல் அடித்து நீந்தி எப்படியாவது கரையேறி வந்து விடுவோம். இதுதான் துணிச்சல். மலை உச்சியில் நின்றவன் அடிவாரத்தில் காண்பது பணிவு. அடிவாரத்தில் நின்றவன் மலை உச்சியை காண்பது துணிவு.
பணிவும் துணிவும் ஒன்றிணைந்தால் கிடைப்பது வெற்றி கனிவு. ஐயன் வள்ளுவர் சூழ்ச்சி முடிவு துணிவெய்தல் அத்துணிவு தாழ்ச்சியுள் தங்குதல் தீது. ஒரு செயலை பற்றி முடிவு எடுப்பதற்கு துணிவு வேண்டும். அந்த துணிவும் காலம் தாழ்ந்து வந்தால் அதுவும் நல்ல பயன் தராது. துணிவு என்பது அச்சமின்மை அல்ல, அச்சத்தை எதிர்கொள்ளும் திறன். துணிவு ஒரு தீப்பொறி, அதை மூட்டினால் அது பேரொளியாக மாறும். துணிவு ஒரு விதை, அதை விதைத்தால் அது ஆலமரமாக மாறும் என்கிறார் காந்தி. துணிவு இல்லையேல் வாய்மை இல்லை, வாய்மை இல்லையேல் பிற அறங்கள் இல்லை. தந்தை தன் மகனிடம் துணிவை பற்றி கற்பிக்கும் போது, மரக்கிளையின் மேல் இருப்பது ஆபத்தானதுதான், ஆனால் அங்கேதான் பழங்கள் உள்ளன என்றார். கிரேக்க தத்துவ ஞானி பிளாட்டோ துணிவு என்பது எதற்கும் பயப்படக்கூடாது என்பதை அறிதலே துணிவு என்கிறார். பயந்து பயந்து வாழ்வதை விட துணிந்து எதிர்த்திடு. மரணம் ஒரு முறை. யார் ஒருவரிடம் நீ நீயாக இருக்க முடிகிறதோ அவர்தான் உண்மையான சிறந்த துணை.
எனைத்தானும் நல்லவை கேட்க வழங்கினார் முனைவர் தி.பாஸ்கர் டேவிட் அவர்கள்.